இதுக்கு இனி என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் இது படுகொலை என்பதால் இவருக்கு மரண தண்டனை தவிர வேறு தண்டனை இல்லை எந்த ஒரு ஆணுக்கும் சரியா தன்னுடைய மனைவியை பற்றிய இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக கோபம் வரும் இப்போ இதெல்லாம் வந்து கோபத்தால் நடக்கிற விஷயம் இல்லை திட்டமிட்டு இந்த விஷயத்தை செய்திருக்கிறேன் அவர் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால் அந்த தலையை கொண்டு போய் காவல்துறையில் ஒப்படைக்கிறதுலேருந்து நீங்கள் என்ன விளங்கி பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த சமூகத்துக்கு தன்னை ஒரு கதாநாயகனாகவும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட விளக்கிட்டு இருக்கேன் நான் பார்த்தேன் நேற்று கிட்டத்தட்டங்கிட்ட தேசிய புரட்சி பாடலில் வந்து அவருக்கு போட்டு தமிழன்டான்னு சொல்லி போட்டு ஒருவேளை போல உங்களையே கொலை செய்கிறதுக்கு வந்து கொலை முயற்சி செய்தாலும் நீங்கள் அந்த பெண்ணை கொலை செய்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது வணக்கம் நான் ரெண்டு நாட்களுக்கு முன்னர் ஒரு செய்தி ஒன்று மெனவியை வந்து கொலை செய்த அந்த சம்பவம் வந்து எங்களுடைய நாட்டில் வந்து சமூக வலை வலைத்தளங்களை வந்து ஆக்கிரமிச்சிரு அந்த சம்பவத்தை பற்றியும் அதில் செறிவுலையை பற்றியும் நாங்கள் இதில் கதைக்கு வரையில்லை என்னென்னு சொன்னால் எங்களுடைய சமூக வலைத்தளத்திலையும் சரி சமூகத்துலேயும் சரி ஒரு விஷயம் நடந்தால் அதனுடைய உண்மைத்தன்மையை அதை அதுக்குள்ளே போய் அதை நாங்கள் ஆராயிற பழக்கம் இல்லை மேலோட்டமாகவே வந்து நாங்கள் அதை நேரடியாகவே அதை எடுத்துக்கொண்டு அதில் கருத்து சொல்ல வழிக்கிறதா எங்களுடைய சமூகத்தினுடைய பண்பாக நான் இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்குள்ள எழுந்த கேள்வியும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை பற்றி நான் அதில் கேட்டு சொல்லலாம் இருக்கேன் என்னென்னு சொன்னால் எந்த ஒரு ஆணுக்கும் சரியா தன்னுடைய மனைவியை பற்றிய இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக கோவம் வரும் அதை நாங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது நாங்கள் வந்து அதில் கருத்து சொல்ல முடியாது ஓ அது இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு அப்படின்னு சொன்னால் அளவுக்கு கோவம் வரத்தான் செய்யும் கொலை செய்கிற அளவுக்கு கோவம் வரத்தான் செய்யும் ஆனால் அது வந்து உடனடியாக வேணும் இப்போ ஒரு வீடியோ வாழ்ந்த காணொலியோர் பார்த்துருக்குற அந்த காணொலியை பார்த்த உடனே அவர் கோவம் வரணும் சரி அந்த பார்த்த உடனே அந்த ஒரு சம்பவத்தை நிறைவேற்றி இருந்தால் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அது அவருடைய அந்த கோபத்தில் அவர் செய்திருக்கிறார் தன்னை என்ன சொல்கிறது ஆற்றுப்படுத்த முடியாத தன்னை ஒரு கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியாத ஒரு செயலில் செஞ்சுருக்காருன்னு சொல்லி நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம் எங்களுடைய சட்டத்திலே ஒரு இடம் இருக்குது ஒரு கொலையை செய்தால் அந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணியை பார்ப்பார்கள் ஆத்திரத்தில் அல்லது வேறு மன உளைச்சலில் வேறு விதங்களில் செய்தால் அது வந்து படுகொலையாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அதை வந்து ஒரு மனித உயிர்போக்கலாம் எடுத்துக்கொண்டு அதுக்குரிய தண்டனை வந்து பார்த்திங்கன்னா சொல்லி ஒரு பத்து வருஷத்துலேருந்து இருபது வருஷத்துக்குள்ள கொடுப்பார்கள் ஆனால் இந்த சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் திட்டமிட்டு இந்த படுகொலையை புரிஞ்சிருக்கிறார் சரியா அந்த காணொலியை பார்த்தா பிறகு அவர் இன்னொருடத்துக்கு சென்றிருக்கிறார் யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருக்கிறார் அப்புறம் திருப்பி வாழ்ந்துருக்கிறார் வந்து அவோட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் இப்போ இதெல்லாம் வந்து கோபத்தால் நடக்கிற விஷயம் இல்லை அவர் திட்டமிட்டு இந்த விஷயத்தை செய்திருக்கிறார் இப்போ இதில் என்னன்னு சொன்னால் சரி நீங்கள் அப்படி ஒரு கொலை செய்தாலும் கூட அந்த கொலை செய்து போட்டு அவர் பேசாமல் இருக்கல அவர் என்ன செய்திருக்கிறான் அந்த தலையை கொண்டு போய் காவல்துறையில் ஒப்படைக்கிறதுலேருந்து நீங்கள் என்ன விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த சமூகத்துக்கு தன்னை ஒரு கதாநாயகனாகவும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட விளக்கிட்டு இருக்க நிறைய பேருடைய தூண்டுதலாக இருக்கலாம் தன்னுடைய நட்புகளுக்கு தன்னுடைய சமூகத்துக்கு தன் தான் பெரிய ஒரு இதாக என்னன்னு சொல்கிறது காட்டியிருக்கலாம் அது ஒரு பக்கம் வந்து இதுவாக பிள்ளை செய்துன்னு சொல்லி நாங்கள் மட்டும் இன்னொரு பக்கத்தில் பார்க்க போனால் இந்த காணொளி அனுப்பினது சம்பந்தப்பட்ட தொடர்பட்ட ஒரு நபர்னு சொல்லி யார் சொல்லியிருக்கிறார் உண்மையாகவே வந்து அப்படி ஒரு தொடர்பில் இருந்தால் அந்த நபர் ஏன் எதற்காக வந்து இவருக்கு அந்த காணொலி அனுப்ப வேண்டும் என்ற அந்த கேள்வியை வந்து யாரும் இதில் கேட்டு பார்க்கல அதை பெரிய யாரும் யோசிக்கல எடுத்த எடுப்பிலேயே வந்து எல்லோரும் அந்த பெண்ணை வந்து சொல்லிக் கொண்டுகிறார்கள் அந்த பெண்ணோடு தொடரப்பட்ட அந்த நபர் எதற்காக அந்த காணொளி முதல ஏன் அந்த காணொளியை எடுக்க வேண்டும் சரியா நாங்கள் பிறகு இதை பற்றி நாங்கள் ஆராய்ச்சவில்லை ஏன் அவங்க இன்னும் ஒரு இருக்கும்போது இன்னொரு தேடினார்ன்ற கதையில அவங்களுக்கு அது பிற பார்ப்போம் முதல்ல இந்த நபர் எதற்காக இந்த காணொலியை முதல் எடுக்க வேண்டும் அந்த எடுத்த காணொளியை வந்து அவருக்கு அனுப்புவோம் முதல்ல அந்த காணொளி உண்மையானது கூட எங்களுக்கு தெரியாது சரியா இவர் சொல்லிருக்கிறார் ஒரு வாக்குமூலத்தில் சொல்லிருக்கிறார் தன்னுடைய மனைவி ஒப்புக்கொண்டோன்னு சொல்லி யாருக்கு தெரியும் ஏன்னா அந்த பெண் இல்லை நாங்கள் எங்களுக்கு தெரியாது அது இவருடைய இப்படியான ஒரு முட்டாளுடைய இப்படி இப்படியான ஒரு பொய்யான ஆளுடைய கதையை வந்து நாங்கள் நம்ப முடியாது அது எப்படி நாங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வது அந்த பெண் ஒத்துக்கொண்டாருன்னு சொல்லி அதுவும் எங்களுக்கு தெரியாது அப்போ இந்த காணொலி வந்து சித்தரிக்கப்பட்டதாக கூட இருக்கலாம் சரியா அவரோட உண்மையாக இருந்தால் கூட அந்த காணொலியை வந்து சம்பந்தப்பட்ட நபரை நினைப்பேன் அனுப்பினார கேள்வி யாருங்க கேள்வி சரியா இது கடமை இந்த என்னுடைய பார்வையில் இந்த பெண் வந்து செய்தது தவறு என்னென்னு சொன்னா அந்த அந்த ஆணுடன் சேர்ந்து வாழ்றதுக்கு தனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி தெரிஞ்சிருந்தால் அந்த பெண் விலகி சென்று பிரதான ஒரு தன்னுடைய பெற்றோர் மூலமாகவோ இல்லை வேற ஒரு தன்னுடைய விருப்பத்தில் அந்த திருமணத்தை செஞ்சுருக்கலாம் ஆனால் ஒரே நேரத்தில் இருந்து அந்த கணவனுக்கு துரோகம் செய்ததை தவிர அந்த பெண் வேறு பிள்ளை செய்யலை அடுத்தது அந்த பெண்ணினுடைய அந்த பிழைக்கு வந்து அதாவது எனக்கு வந்து ஒரு துரோகம் செய்தாலும் சொல்லி இவர் அந்த பெண்ணினுடைய உயிரை போக்குறது என்பது வந்து என்னன்னு சொல்றது இது வந்து ஒரு மனிதாபிமானத்துக்கு அப்பால் பட்டது என்று சொல்றதை விட எங்களுடைய எந்த சட்டத்திலையும் வந்து இப்படியான ஒரு சாதாரணமாகவே எந்த பெரிய ஒரு குற்றத்துக்கும் கொலை என்பது தீர்ப்பு இல்லை சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமூக வெள்ளத்தலங்கள் அந்த கீழே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு விதமான ஆக்கள் வந்து இந்த கொலையை ஆதரித்து பதிவு கருத்து போட்டு கொண்டிருக்கிறார்கள் எப்படிப்பட்ட மேனையில் இருக்கிறார பார்த்துக்கொள்ள அப்போ இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குற்றத்தை வந்து அவர்கள் வந்து ஆதரிக்கின்றார்கள் அதுக்கு வந்து ஒரு பதிவு போட்டு அவரை வந்து ஒரு கதாநாயகனாக மாற்றி கொண்டு இருந்தார் நான் பார்த்து நேற்று கிட்டத்தட்டங்கிட்ட தேசிய புரட்சி பாடலில் வந்து அவருக்கு போட்டு தமிழன்டான்னு சொல்லி போட்டிருக்கோம் மிகவும் கீழ்த்திரமான ஒரு செயல் நாங்கள் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது உண்மையாக அது நடந்திருந்தாலும் கூட சட்டத்தில் யார் சட்டத்தை வந்து யாரும் கையில் எடுக்க முடியாது அப்படி எல்லாரும் கையில் எடுத்தா யாருமே உயிரோடு இருக்க போவது கிடையாது சரியா மற்றது எங்களுடைய சட்டம் இல்லை உலகத்தில் எந்த சட்டத்திலையும் வந்து அவ்வளோ வேறு முஸ்லீம் சட்டங்கள் இருக்கலாம் எனக்கு அதுக்கு தெரியலை ஆனால் பொதுவாக வந்து சட்டத்தில் வந்து இந்த மாதிரி சம்பவம் இதை வந்து நாங்கள் சட்டத்தில் சோரம் போதும்னு சொல்லுவோம் இதுக்கு வந்து இதை வந்து ஒரு குற்றமாக வந்து இங்கே அங்கீகரிக்கப்படவில்லை உண்மையாக வந்து இந்த சோரம் போது வந்து தண்டனை வந்து விவாகரத்தை மட்டும்தான் அதாவது வந்து இப்போ இந்த கணவன் வந்து தனக்கு இந்த பெண் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்துட்டாருன்னு சொல்லி சட்டத்தை நாடி இருந்தால் அவருக்கு அந்த பெண்ணிடம் வந்து விவாகரத்தை கொடுத்துருப்பார்கள் அடுத்தது இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த நபர் தான் குற்றவாளிங்க அவர் வந்து முழு இழப்பீடும் வந்து இந்த நபருக்கு கொடுத்துருப்பார்கள் மனைவியால் எந்த விதமான ஒரு இழப்பீடெல்லாம் இவர் குறையலாது இவர் அந்த அந்த திருமண வாழ்க்கையிலேருந்து விலகுவதற்கான வழியை வந்து சட்டம் கொடுக்கும் ஏன்னு சொன்னால் இது தனி நபர் விருப்பு ஒரு திருமணம் என்பது வந்து நீங்கள் அன்போட சந்தோஷமாக இருக்கிறதாக செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தவிர உங்களுக்கு அடிமை சாசனமோ அல்லது உங்களுக்கு சொந்தமாக வந்து அந்த பெண்ணை கொடுக்க இல்லை அதனால் அந்த பெண் என்ன குற்றமடைத்தாலும் ஒருவேளை உங்களையே கொலை செய்கிறதுக்கு வந்து கொல முயற்சி செய்தாலும் நீங்கள் அந்த பெண்ணை கொலை செய்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது அதை நீங்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டுமே தவிர நீங்கள் கையெடுக்க முடியாது ஆனால் நான் அந்த இன்னொன்று சொல்கிறது அவருடைய அந்த கோபத்தில் வந்து செய்திருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஆனால் இது கோபத்தில் செய்கிறதில்லை கோபத்தில் செய்திருந்தால் களத்தை வெட்டிட்டு அவர் விரந்திருப்பார் ஆனால் அவர் என்ன செஞ்சுருக்கிறார் திட்டமிட்டு அந்த பெண்ணுக்கு இரு தினங்கள் மூன்று தினங்களாக திட்டமிட்டு செய்த படுகொலை இதுக்கு இனி என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் இது படுகொலை என்பதால் இவருக்கு மரண தண்டனை தவிர வேறு தண்டனை இல்லை என்னென்னு சொன்னால் மனித உயிர் இருபது வருஷத்துக்கு கிடைக்கும் ஆனால் இவர் தான் செய்து போட்டு அதை கொண்டு போய் தான் பெரிய ஒரு பெரிய வீர தீர செயல் செய்த மாதிரி அதை கொண்டு போய் கொடுத்துருக்காரு யாராவது சொல்லியிருப்பாங்க நீ சார் நடைஞ்சால் உனக்கு குறைதானே யாராவது சொல்லியிருப்பாங்களே அதில் உசிப்பேற்றிருப்பாங்க அதை செய்துக்கிறார் இது வந்து படுகொலை மரண தண்டனை தான் இதுக்குரிய தண்டனை அப்போ மரண தண்டனை இல்லைங்கிற நிறைவேற்றப்படாது இப்படியே அது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முழுவட்டு கடைசி காலம் முழுக்க சிறையில் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கின்தான் இந்த முட்டாளனுடைய அறிவு இப்போ அந்த பெண்ணை விட்டார் அந்த பெண் இலோகுவாக இந்த உலகத்தை விட்டு நீங்கி சென்றுட்டார் அவருக்கு எதுவும் தெரிய போக கிடையாது ஆனால் உண்மையாகவே அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுப்போம் நினச்சிருந்தார் அந்த பெண்ணை விட்டு விலகி இருந்திருந்தா அந்த பெண் வந்து என்ன செய்யப்பேன் கடைசியாக கணவனும் இல்லாமல் அந்த நபரம் வந்து அவரை ஏற்றுக்க மாட்டார் அப்படியே சமூகத்தால் பழிக்கப்பட்டு நொந்து நூலாகி தன்னைத்தானே அழைச்சிருப்பார் அதை விட்டுட்டு இவர் தனக்குத்தானே தண்டனை கொடுத்து இன்றைக்கு சிறையில் இருக்க போற இதை வந்து யாரும் ஊக்குவிக்காதீர்கள் நீங்களும் இப்படியான வேலைகள் அதாவது இப்படியான சட்டத்தை வந்து கையில் எடுக்கிற வேலைகளை யாரும் செய்யாதீர்கள் நன்றி